இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரே மரத்தில் எவ்வளோ பழம் வெட்டியிருக்கோம் பாருங்கள். அதை இன்னைக்கு நீங்கள் பார்க்கலாம்.
ஆனால் இன்னைக்கு மழை பெஞ்சதுனால தான் இவ்வளோ பழுத்துருச்சு. இவ்வளோ காய்க்கு மேலே நீ ஏறி போகணும் பாரு.
இவ்வளோ பழம் ஒரே நாளில் பழுக்கிறதுக்கு காரணம், எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நல்ல வெயில், தொடர்ந்து ஒரு வெயில் அடிச்சுக்கிட்டே இருந்ததா, அதனால் ஒரு நாள் மழை பெஞ்சதுனையும் அதெல்லாம் ஒரே நாளில் பழுத்துருச்சு. அதனால் நாங்கள் மரத்தில் ஏறி ஒவ்வொன்றா பழத்தை வெட்டி கீழே தள்ளிட்டு இருக்கோம். இவ்வளோ காய் ஒரே நாளில் பழுத்ததுனால இதை வந்து நாங்கள் கரெக்டான டயத்துக்கு எடுக்க முடியலை.
அது முத்தலா
அதனால் நிறையா பழம் இதில் வீணாயிடுச்சு, டேமேஜும் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம ஒரே நாளில் எல்லா பழத்தையும் கண்டிப்பாக கடையில் போட்டோம்னா அவங்க எடுத்து ஏற்றிட்டு போகும்போது, லோடில் போகும்போது அந்த பழம் அவங்க வியாபாரத்துக்கு போகிற இடத்துக்கு போகும்போது அந்த பழம் ரொம்ப நசுங்கி அது ரொம்ப டேமேஜ் ஆயிரும். ஏன்னா அதனால் நாங்கள் வந்து எப்போதும் பெரும்பாலும் கடைகளுக்கு காய்களை வெட்டி கொடுப்போம். அவங்க வந்து லோடில் போயிட்டு ஒரு 2 நாள் அங்கே எங்கே வியாபாரத்துக்கு போகிறாங்களோ அந்த ஏரியாவுக்கு போகும்போது கரெக்டாக 2 நாளில் பழுத்துறோம், இல்லாட்டி ஒரு நாளில் அன்னைக்கே பழுத்துறோம். அந்த ட்ராவலிங் டயத்தில் பழுக்க கிளம்பிடும் அந்த பழம். அதனால் நாங்கள் வந்து காய்களை மட்டும்தான் வெட்டி கடைகளுக்கு கொடுப்போம். இந்த மாதிரி பழங்களை வெட்டி கொடுக்க மாட்டோம். ஏன்னா இது வந்து அவங்க வியாபாரத்துக்கு கொண்டுட்டு போகும்போது கொண்டு போயிட்டு மக்கள்கிட்ட வியாபாரம் பண்ணும்போது ரொம்ப கனிஞ்சு ரொம்ப இதாயிரும். இந்த பாருங்கள், இதில் கூட அணில் நிறையா கடித்து சாப்பிட்ருக்கு பாருங்கள்.
வண்டி கீழே பார்த்து சொல்லுங்க.
எவ்வளோ ஒரு பழம் டேமேஜ் ஆகிருக்குன்னு பாருங்கள். அதனால வந்து எங்களுக்கு இவ்வளோ பழம் இன்றைக்கி மரத்துலேருந்து கீழே விழுந்திருக்கா, இவ்வளோ பழத்தை நாங்கள் வியாபாரத்துக்கு கொண்டுட்டு போக மாட்டோம். ஏன்னா இவ்வளோ பழம் வீணாக தான் போய் இதை தூக்கி தான் போட்டுறணும், போட முடியும். ஒரு சில பழங்கள் ரொம்ப கனியாமல் இருக்கிற பழத்தை மட்டும் கொடுப்போம்.
பழமா மச்சான்?
அது அன்னை வியாபாரத்துக்கு கொண்டுட்டு போகிறவங்க வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
பழமா அது? நான் பழம் நாலஞ்சிட்டு விழுந்துருச்சு.
ரொம்ப தூரத்துலேருந்து வந்து கடைகளில் வந்து அந்த பழத்தை எடுத்துகிட்டு போகிறவங்களுக்கு வந்து அந்த பழத்தை எடுத்துகிட்டு போக முடியாது. ஏன்னா அது எடுத்துகிட்டு போகும்போது அவங்களுக்கு ட்ராவலிங் டைம் கூட ஆகும். ஒரு சில இடத்துக்குலாம் போகும்போது ஒரு நாள் ஃபுல்லாக ஆகும் ட்ராவலிங். அப்போம்போது இந்த பழத்தை கொண்டுட்டு போய் அங்கே விற்கிறது அவங்களுக்கு ஆகாது.
அதை எடுத்துடுறா. அதை எடுத்துருவோம் மச்சான், அதை எடுத்துருவோம்.
அதனால் வந்து அவங்க
இரு வரேன். இந்தா இந்தா. என்ன எத்தனை பழம் போயிடுச்சு
கடைகளில் வந்து முத்த காய்களை ஏற்றிக்கிட்டு போவாங்க. அப்போவும் அவங்க ட்ராவலிங்கில் போயிட்டு ஒரு 2 நாளில் பழுத்துறம் அவங்க வியாபாரம் பண்ணிடலாம். அதனால நாங்கள் இன்றைக்கி வெட்டுற காய்கள் நிறையா பழுத்ததுனா அதெல்லாம் எங்களுக்கு வேஸ்ட்டு தான். அதில் ஒரு பலன் இல்லை.
பாரு. எவ்வளோ பழம் ஒரு மரத்துல இவ்வளோ காயா?
பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், எவ்வளோ கண்ணி போய் கனிஞ்சு போய் இருக்குன்னு பாருங்கள்.
எல்லாத்துக்கும் காரணம் இந்த மழை, இந்த மச்சான் தான் காரணம்.
இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு 10, 15, 20 கொட்டையிட்ட இப்படி தான் இருக்குது. எல்லா பழம் பழுத்து கனிஞ்சு போய் இருக்குது. அதனால நாங்கள் இனி இந்த மழை பெஞ்சதுனா இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் 2 நாளில் பழுக்க கிளம்பிட்டாங்க.
கரெக்டான டயத்துக்கு நீ காய் வெட்டாததான் மச்சான் காரணம்.
மழை தொடர்ந்து வெயில் அடிச்சுட்டு ஒரு நாள் திடீர்னு மழை பெஞ்சதுனால இவ்வளோ பழம் பழுத்துருச்சு.
முத்தலா
அதனால நாங்கள் வந்து முத்த காய்கள் இருக்கிறதே நாங்கள் வெட்டி தள்ளிக்கிட்டு இருக்கோம்.
ஏதோ மாங்காய் கீழே உலுப்பி போடுற மாட்டம் கிடக்கு.
ஒரு திருப்பு இந்த மரத்துக்கு வந்தோம்னா திரும்பி ஒரு 8 நாள் சென்று 9 நாள் சென்று தான் திரும்பி வருவோம்.
அது கூட இப்படி விழுந்திருக்காதையா?
ஆனால் அந்த அளவுக்கு நாங்கள் அதில் உள்ள காய்களை, தெளிவான காய்களை ஒரு 8 நாள் சென்று வந்தால் தான் மற்ற காய்களை எடுக்க முடியுங்கிற அளவுக்கு உள்ள காய்கள்லாம் நாங்கள் எடுத்துருவோம். இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய காய் விழுந்துருச்சு. அவ்வளோ காய், நிறைய காய் பழுத்தே அந்த காம்புகள் கண்ணியே கீழே நிறைய காய் விழுந்திருக்கு.
சரி மச்சான் பத்திரமா இருங்க.
இந்த காயில தோலை பாருங்கள், இதை கையில நம்மளே பிச்சிடலாம். இது எப்படி நம்ம கொண்டு போய் வியாபாரம் பண்ணுறது? நம்ம விற்றோம்னா அவங்க வியாபாரி வாங்கிட்டு போய் இங்கே மக்கள்கிட்ட வியாபாரம் பண்ண முடியாது. அதனால் நாங்கள் இதெல்லாம் விற்கிறதில்ல, ரொம்ப பழுத்ததெல்லாம் விற்கிறதில்ல. இது பாருங்கள், இதான் காம்பு கண்ணி கீழே விழுந்ததுனால தான் இப்படி உடஞ்சி தெரிச்சிருக்கு. இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பழம் வீணாக போச்சு. இது கண்டிப்பாக நஷ்டமாக தான் இருக்கும் எங்களுக்கு. ஏன்னா இவ்வளோ பழம் வீணாக போனதுனால நாங்கள் வந்து இதை கடையில் கொண்டுட்டு போக முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி, வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.